என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களாக ஒருவரின் வருகைக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நாளைய விடியலில் அவர் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். என் தங்கமே, ஆனால் உன் இல்லத்தின் வாசலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை மட்டும் நீ அதிகாலையில் வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக நாளை நீ விரும்பிய ஒருவர் உன் இல்லத்திற்கு வருவது உறுதி. நீண்ட நாட்களாகவே இவரினுடைய வருகையை எதிர்பார்த்து எதிர்பார்த்தே உனக்கு காலம் கடந்து விட்டது. பல நாட்களாக இவர்களின் வருகைக்காக நீ ஏங்கி நின்றதெல்லாம் அதிகம். எப்பொழுதுதான் நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும், நாம் எப்பொழுது இவர்களை சந்திப்போம் என்று எண்ணி என் குழந்தை நீ மனதிற்குள் காயம் கொண்டது அதிகம். என் பிள்ளை, உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ என்னவெல்லாம் உன் மனதிற்குள் நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். யாரை உன் வாழ்க்கையினுடைய நம்பிக்கையாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவர் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரவில்லை என்றதும் உன் மனதிற்குள் அது மிகுந்த வேதனையை கொடுத்திருக்கின்றது. என்று இதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும், என்று நமக்கு இந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்கும், என்று நாம் நினைத்த விஷயம் நம் வாழ்க்கையாக மாறும், நாம் இவர்களை என்று சந்திக்கப் போகிறோம் என்று நீ எண்ணிக்கொண்டு மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? என் பிள்ளையே, நாளைய விடியலில் அவர்களை சந்திப்பதற்கான சரியான சந்தர்ப்பம் உனக்கு வாய்த்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நீ விட்டு விடாதே. அம்மா சொல்வது போல உன் இல்லத்தின் வாசலில் இந்த ஒரு பொருளை வைத்து நீ எரித்து விட்டால் போதும். நாளை நிச்சயமாக நீ வேண்டியவர் உன் இல்லத்திற்கு வராமல் வேறெங்கும் சென்று விட மாட்டார். என் தங்கமே, சோதனைகள் அதிகமாகும் பொழுதுதான் நாம் யாரை பற்றி அதிகமாக யோசிக்கின்றோமோ அவர்களின் எண்ணங்கள் மேலும் அதிகமாகும். யார் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்புகின்றோமோ அவர்களை அதிகமாக தேடிக்கொண்டிருப்போம். அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றாய். அவர்களை ஒரு முறை கண்டுவிட்டால் போதுமே, நமக்கு எல்லாம் சரியாகிவிடுமே, நம் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே சரியாகிவிடுமே என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் அவர்களை நினைத்து உனக்கு கண்ணீரும் வந்து விடுகின்றது.
ஏனென்றால் அவர்கள் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய பலம். இவர்கள் இருந்தால் உனக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இவர்களை மட்டும் நீ நினைக்காமல் இருந்ததில்லை. இவர்களின் பெயரை அடிக்கடி நீ உச்சரித்தும் கொண்டிருக்கின்றாய். இப்பேற்பட்ட இவர்கள் உன்னுடைய உயிரில் கலந்திருக்கின்ற இவர்கள், உன் உயிராக இருக்கின்ற இவர்கள் நாளை விடியலில் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டால் அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பரிசாக இருக்கும் என்பதனை உணர்ந்ததனால்தான் இன்று உன் வராகி அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். நாளை உன் இல்லத்தின் வாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்ன? யாருக்காக நீ காத்திருந்தாய்? யார் வரப்போகிறார்கள் என்பதனை இப்பொழுது உனக்கு உன் அம்மா நான் தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தை, சற்று விளக்கமாகவே கேள். மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு கேள். எண்ணங்களை அலைபாய விடாதே. இப்பொழுது ஒவ்வொருவரையாக சிந்தித்து கொண்டிருக்காதே. ஒரு மாதத்திற்கு முன்பாக சந்தித்தவர், பத்து நாட்களுக்கு முன்பாக சந்தித்தவர், பத்து வருடங்களுக்கு முன்பாக உடன் வேலை பார்த்தவர்கள், அல்லது ஐந்து வருடங்களுக்கு முன்பாக ஒரு பயணத்தில் சந்தித்தவர்கள் என்று வேறு யாரை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்காதே. நிலையாக ஒருவரை பற்றி தான் சிந்திக்க வேண்டும். இவர்களால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு ஆறுதலையும் கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்கின்ற இவரை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா விதத்திலும் உடனிருந்து, உனக்கு கஷ்டங்களில் துணையிருந்து, உனக்கு நல்ல ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒருவர் யார் தெரியுமா? அவர்தான் உன்னுடைய குலதெய்வம். என் தங்கமே, நாளைய பௌர்ணமி விடியலில் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்களை உள்ளே அழைக்க நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாளைய விடியலில் வாசல் தெளித்து கோலமிட்ட பிறகு உன் இல்லத்தினுடைய வாசலில் இரண்டு கற்பூரம் வைத்து நீ அதனை எரிக்க வேண்டும். என் தங்கமே, கற்பூர தீபம் எரிகின்ற நேரத்தில் உன் இல்லத்தின் வாசலுக்குள் உன் குலதெய்வம் நுழைந்து விடுவார்கள். இந்த கற்பூரம் எரிந்து முடிந்தவுடன் என் பிள்ளை நீ திரும்பி பார்க்காமல் செல். உன் பின்னால் வந்து கொண்டிருப்பது உன் குலதெய்வமாக மட்டுமே இருக்க முடியும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமாக உன் குலதெய்வத்தின் அன்பிற்காக ஏங்கினாயல்லவா? அம்மா, எனக்கு குலதெய்வம் யார் என்று தெரியவில்லை என்று சொல்லி சில பிள்ளைகள் இன்னமும் கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, வருத்தப்படாதே. நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட்டு உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு நீ உள்ளே செல். நிச்சயமாக உன் குலதெய்வம் உன்னுடன் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவார்கள்.
இன்னமும் அதை உணர முடியவில்லை என்றால் நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் சட்டென்று ஒரு நறுமணம் வீசிவிடும். அந்த வாசத்தை உணர்ந்து விட்டாலே போதும், என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெய்வம் வந்துவிட்டதை உணரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி உனக்குள் இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சாதாரண மனிதர்களை எதிர்பார்த்து நீ காத்திருப்பது எல்லாம் இங்கே நடக்கின்ற விஷயமா? உண்மையாகவே ஒருவர் மீது அன்பு வைத்தால் அதை புரிந்து கொள்வதற்கெல்லாம் இங்கு யாரும் தயாராக இல்லை. தெய்வத்தின் மீது உண்மையான அன்பு வைத்துப்பார். நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்தால் உன்னை பார்க்க ஓடோடி வந்து விடுவார்கள். என் தங்கமே, அவர்களுக்கு யாரிடமும் எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லோருமே அவர்களினுடைய குழந்தைகள்தான். தவறுகளை செய்தாலும் அவர்களையும் தன்னுடைய பிள்ளைகளாகத்தான் பார்ப்பார்கள். அவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று புரிந்து வைத்து அதை சரியான நேரத்தில் அவர்களுக்கு செய்து கொடுப்பார்கள். இது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற மிக பெரிய விஷயமாக இருக்குமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் நடக்காது. என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் போதுமல்லவா? இனி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த பல விஷயங்களை நிறைவேற்றி விடுவாய். உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கண்கூடாக காணத் தொடங்கி விடுவாய். உனக்கே மனதிற்குள் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏதோ ஒரு புதுவித தெம்பு கிடைத்து விட்டது போல என் பிள்ளைக்கு தோன்ற ஆரம்பிக்கும். என் குழந்தை, இத்தனை நாட்களும் நாம் வேண்டிய ஒரு விஷயம் இன்று நமக்கு நடந்து விட்டது. நம் தெய்வம் நம் இல்லத்திற்குள் வந்து விட்டார்கள். நம் குல தெய்வத்தை நாம் உள்ளே வரவழைத்து விட்டோம் என்கின்ற சந்தோஷத்தில் என் பிள்ளை நிச்சயமாக நாளைய விடியலில் நீ துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது, உன் குலதெய்வம் உன்னை தேடி வர ஆசைப்படும் பொழுது நிச்சயமாக இது நடந்தே தீரும். என் குழந்தைக்கு மனதில் சந்தேகம் இல்லாமல் வருவார்களா மாட்டார்களா, இது நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகங்கள் எதுவும் இல்லாமல் நீ உண்மையான அன்போடு அவர்களை அழைத்தால் போதும். சர்வ நிச்சயமாக நடக்கவிருக்கின்ற நல்லதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இந்த தாயானவள் என் வாக்கில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என் பிள்ளை நீ இதை நிச்சயமாக செய்ய வேண்டாம். வராகி நீ கேட்டதை மட்டும்தான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். அதே நேரத்தில் என் பிள்ளைக்கு நல்லது என்றால் நீ கேட்காததையும் நான் நடத்தி கொடுப்பேன்.
என் பிள்ளை, நீ நினைத்ததை எல்லாம் ஒரே நாளில் கிடைத்துவிட முடியவில்லையே, அடைய முடியவில்லையே என்று நினைத்து வேதனைப்படுவதை முதலில் நினைத்துவிட்டு, நமக்கு கிடைப்பது எல்லாம் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வந்து விட்டாலே போதும். என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.